Future Astrology T V வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். இன்றைய பதிவு விசுவாவசு வருட தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ராசி பலன்கள். இந்த தமிழ் புத்தாண்டானது ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி, அதாவது சித்திரை ஒன்றில் பிறக்க இருக்கிறது. அதாவது இப்போ இந்த வருடம் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில பிறக்க இருக்கிறது. ஸோ ஏற்கனவே சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதில் சனி திருக்கணித பஞ்சாங்கப்படி பெயர்ச்சியாகிவிட்டது. அதற்கப்புறம் குருவினுடைய பெயர்ச்சியும் இருக்கிறது. அந்த குரு பெயர்ச்சி சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி, அதாவது பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குரு பகவான் ரிஷப மனையிலிருந்து மிதுன மனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதை போலவே ராகு கேது பெயர்ச்சியும் இந்த வருடம் பிறக்க இருக்கிறது. அது பார்க்கும் பொழுது வைகாசி மாதம் ஐந்தாம் தேதி, அதாவது பத்தொன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ராகு பகவான் மீன மனையிலிருந்து கும்ப மனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல கேது பகவான் பார்த்தீங்கன்னா கன்னியிலிருந்து சிம்ம மனைக்கு பெயர்ச்சியாகிறது. அப்போ இந்த வருடம் இந்த மூன்று கிரகங்கள் வருடாந்திர கிரகங்கள், அதாவது சனி இரண்டரை வருடங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாகும், குரு பகவான் ஒரு வருடத்துக்கு ஒரு முறை, ராகு கேது ஒன்றரை வருடங்கள். ஸோ இந்த வருடாந்திர கிரகங்களினுடைய இம்பேக்ட்ங்கிறது நிச்சயமாக உண்டு. ஸோ இந்த கிரகத்தினுடைய அடிப்படையில் இந்த தமிழ் வருடம் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகிறது என்பதை டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். நிச்சயமாக இந்த பதிவை முழுவதும் பாருங்க. ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ரிஷபராசி அன்பர்களே, இந்த தமிழ் புத்தாண்டு விசுவாவசு வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த வருடத்தினுடைய தொடக்கமே உங்க ராசிநாதனான சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையா உட்கார்ந்திருக்கார். அப்ப ராசிநாதன் வலுப்பெறுகிறது தொடக்கத்திலேயே. அப்போ குரு சுக்கிரன் பரிவர்த்தனை, அதாவது பதினோராம் அதிபதி உங்க ராசியிலும் ராசி அதிபதி பதினோராம் இடத்துல இருக்கு. அப்ப தனத்தில் எந்த பிரச்சனையும் இந்த வருடம் கொடுக்க போவதில்லை. தனமழை பொழியக்கூடிய தன்மை, அதாவது செய்யக்கூடிய வேலையினாலும் சரி தொழிலானாலும் சரி வருமானம் பெருகக்கூடிய ஒரு வருடம் தான் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அப்படிங்கிறத உறுதியாக சொல்லுவேன். அதே போல இந்த சித்திரை மாதம் இருபத்தி நான்காம் தேதி, அதாவது பதினான்கு அதாவது சித்திரை மாதம் இருபத்தி நான்காம் தேதி அன்று புதன் பகவான் மேசத்துக்கு வந்து அமருகிறார். அதாவது இந்த வருடத்தினுடைய தொடக்கத்திலே எங்க தனாதிபதி விரயஸ்தானத்தில் வந்து அமர்ந்தாலும் சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று, அதாவது பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பகவான் உங்க ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போ அது எந்த இடம் அப்படின்னா ரெண்டாம் இடம் தனஸ்தானத்துல. அப்போ தன காரகனான குரு பகவான் தனஸ்தானத்துல பெயர்ச்சி ஆகிறது ஒரு நல்ல அமைப்பு. அப்போ தனத்தை கொடுக்க போகிறது, பொருளாதாரத்தை ஊக்குவிக்க போகிறது, பொருளாதார அடைவதற்கு அத்தனை வகையான ஸ்ட்ராட்டஜி பிளான்களும் செய்ய போகிறீர்கள் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ புத்தி என்கின்ற ஸ்தானம், அதாவது புதன் அங்கிறது புத்திசாலித்தனம் அல்லவா, அந்த மிதுன மனையில் குரு போய் அமர்ந்திருக்கும் போது உங்க புத்தியால் உங்க அறிவால் தனத்தை பெருக்கப் போகிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். அப்ப தனம் நன்றாக இருக்க போகிறது, குடும்பம் நன்றாக இருக்க போகிறது, உங்க வாக்கு நன்றாக இருக்க போகிறது. இதுவரைக்கும் உங்க வாக்கு பலிக்கல, உங்க பேச்சை கேட்காதவர்கள் இப்ப கேட்க போறாங்க. அப்போ உங்க வாக்கு நன்றாக இருக்க போகிறது. அப்போ உங்க அறிவு புலப்பட போகிறது, குடும்பம் நன்றாக இருக்க போகுது, கல்வி நன்றாக இருக்க போகுது அப்படிங்கிறத உறுதியாக இந்த வருடம் சொல்லலாம். அப்போ முயற்சிகள் பெருகக்கூடிய அமைப்பு, நிறைய இடத்துல டிராவல் பண்ணக்கூடிய அமைப்பு, அந்த டிராவலின் மூலமாக அனுகூலம் ஆதாயம் பெறக்கூடிய அமைப்பு, சகோதர சகோதரிகள் மூலமாக நல்லவைகள் நல்ல தன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, கலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் இந்த வருடங்கள் எதிர்பார்க்கலாம். சினிமா துறையில் இருக்கின்றவர்களுக்கு அதீத தன வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு தமிழ் புத்தாண்டாக நிச்சயமாக அமையும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. கடந்த சில வருடங்களாகவே, கடந்த இரண்டு வருடங்களாகவே அந்த சனி பகவான் நான்காம் இடம் என்கின்ற சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை பார்த்து உங்க சுகத்தை கெடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லுவேன். இப்போ அது அப்படியே மாறப்போகிறது. சுகம் நன்றாக இருக்க போகிறது. தாயின் மூலமாக இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்வது அப்படிங்கிறது இந்த வருடம் அப்படின்னு நான் சொல்லுவேன். தாய் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், தாய் வர்க்கம் சார்ந்த விஷயங்கள் இருந்து வந்த பிரச்சனைகள், தாய்க்கும் உங்களுக்கு இருந்த கருத்து வேறுபாடுகள் அத்தனையும் விலகக்கூடிய ஒரு நல்ல வருடமாக அமைகிறது. தாயால் உங்களுக்கும் உங்களால் தாய்க்கும் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு வருடம்தான் இந்த விசுவாவசு வருடம்.
பூர்வ புண்ணியம் பலப்பட போகிறது. பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ப்பதற்குண்டான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் இப்போ பதினோராம் இடத்துல போய் அமர்கிறது. அப்போ பதினோராம் இடத்துல அமர்ந்து கொண்டு அஞ்சாம் இடத்தை பார்க்குது. அப்போ பூர்வீக பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும். ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவன், ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான். சனி பகவான் அஞ்சாம் இடத்தை பார்த்து உண்மையாகவே பூர்வீகத்தில் இருந்து வந்த சில குளறுபடிகள், பிரச்சனைகள் தீர்ப்பதற்குண்டான அத்தனை செயல்முறை தன்மைகளை கொடுத்து அதில் செட்டில் ஆக்கக்கூடிய தன்மைகள் நிச்சயமாக இந்த வருடம் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயத்தில் குழந்தைகளால் உங்களுக்கு அனுகூலங்கள், குழந்தைகள் செட்டில் ஆயிடுவாங்க. படித்த உடனே வேலை அப்படிங்கிறது இம்மீடியட்டாக கிடைச்சிரும். படித்த, அதாவது நீங்கள் படித்தது ஒன்று, பார்க்குற வேலை ஒன்று அப்படின்னு ஒரு மாற்றமாக ஒரு வேற மாதிரி இருந்தவர்கள் இந்த ரிஷபராசி என்பவர்கள் இப்போது என்ன படிச்சிருக்கிறீங்களோ, என்ன துறை சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு அதீத ஞானம் இருக்கிறதோ அந்த துறைக்கு மாறக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். ஏன்னா கேது அஞ்சாம் இடத்திலிருந்து சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்தது. குழந்தை பாக்கியத்துக்கும் சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு இப்ப அந்த குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்குண்டான அத்தனை அம்சங்களையும் கொடுக்கும். எனக்கு குரு ரெண்டாம் இடத்துல வாங்க வந்திருக்கார். அப்ப குரு ரெண்டுங்கிறது குடும்பம். அப்ப குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வு என்பது இந்த ரிஷபராசினருக்கு சாத்தியமாகக்கூடிய தன்மை. ரிஷபராசி என்பர்கள் ஒரு பாக்கியத்துடனும் எந்த பாக்கியத்துக்காக போராடி கொண்டிருந்தீர்களோ கடந்த வருடங்கள், அந்த பாக்கியம் ஒன்று நிச்சயமாக கிடைக்கும். சந்தோஷம், மனமகிழ்ச்சி என்கின்ற தன்மைங்கிறது நிச்சயமாக உண்டு. ஒன்று வேலை விஷயத்தில் இருக்கலாம், குடும்ப விஷயத்தில் இருக்கலாம், உறவுகள் விஷயத்தில் இருக்கலாம், அல்லது உங்களுடைய செயல்பாடுகள் குழந்தை நலன் சார்ந்த விஷயமாக இருக்கலாம், அல்லது தொழில் ரீதியாக இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்தில் நல்ல செய்திகளை கொடுத்து, ஒரு நல்ல குட் நியூஸை கொடுத்து உங்களுக்கு ஆனந்தமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள் இந்த தமிழ் வருடம் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். ஏன்னா குரு பெயர்ச்சி நடக்கிறது. அந்த குருவால் குரு ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார், தனத்தை கொடுக்க போகிறார். ரெண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ஆறாம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்துகிறார். ஆறாம் இடம் என்கின்ற தன்மை கடனால் அனுகூலம் ஆதாயம் கொடுக்க போகிறது. கடனை வாங்குவீங்க. எதுக்காக கடனை வாங்குவீங்க? தொழிலினுடைய அபிவிருத்திக்காக கடன் வாங்குவீங்க, அல்லது ஒரு வீடு வண்டி வாகனம் வாங்குவதற்காக கடன் வாங்குவீங்க, அல்லது குழந்தைகளினுடைய படிப்பு செலவுக்காக கடன் வாங்குவீங்க, அல்லது குழந்தைகளினுடைய திருமணத்துக்காக கடன் வாங்குவீங்க. அப்ப கடனால் அனுகூலம் ஆதாயம் நிச்சயமாக உண்டு அப்படின்ப இந்த ரிஷபராசி என்பர்கள்.
அதே சமயத்தில் கூட்டாளிகள் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். கூட்டுத் தொழிலிருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். ஒரு சிலர் தொழிலை ஆரம்பிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை தரும். ஏன்னா மாறுதல் என்பது நிச்சயமாக உண்டு. ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தனது ஒன்பதாம் பார்வையாக பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்த்து ஒரு மாற்றத்தை கொடுப்பதற்கு, அதில் இருக்கக்கூடிய அந்த தொழில் வேலை விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை களைவதற்கு இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பு பெறும். சார், பத்தாம் இடத்துல ராகு வந்து அமருகிறாரே, இந்த ராகுக்கு எது பயிற்சியும் நடக்குதல்ல இந்த வருடம். அப்ப பத்தாம் இடத்தில் வரக்கூடிய ராகு என்ன பண்ணுவார்? கெடுத்து விடுவாரே. கெடுப்பதை போன்ற ஒரு தோற்றத்தை கொடுத்தாலும் அந்த குருவினுடைய பார்வையால் சமநிலைப்படுத்தப்படுகிறது. பத்தில் ஒரு பாவியாது இருக்கணும்னு சொல்லியிருக்காங்களே, அப்ப ராகு வந்து அமரும் போது பிரம்மாண்டமான தொழிலை ஆரம்பிக்கணும் என்கின்ற எண்ண ஓட்டங்களை நிச்சயமாக இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு கொடுக்கும். இதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. நிறைய பேர் வேலையில் இருக்கிறவங்க அப்படியே கன்வெர்ட் வாங்க, ஏன் சொந்த தொழில் நம்ம செய்யக்கூடாது, ஏன் சொந்த வியாபாரம் செய்யக்கூடாது, ஏன் நான் நல்லா படிச்சிருக்கிறேன், என்னுடைய படிப்பு ஏன் நான் ஒரு முதலாளி ஆகக்கூடாது அப்படிங்கிற உணர்வுகளை கொடுக்கக்கூடிய வருடமாக அமையும். அதன் மூலம் சில நன்மைகள் நடக்கும். ஏன்னா குரு எட்டாம் இடத்தை பார்க்கிறார். வலி, வேதனை, துக்கம், துயரம் என்று சொல்லக்கூடிய அந்த எட்டாம் இடத்தை பார்க்கிறார். வழிகளை நிவர்த்தி செய்ய போகிறது. எட்டாம் இடம் புனிதமாக போகிறது. ஹெல்த் சார்ந்த விஷயங்கள், வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஒரு வழக்கு இருக்கு, தொடுத்து கொண்டிருந்தார்கள். செய்யாத குற்றங்களுக்காக வழக்கு தொடுத்த அந்த வழக்குக்காக நான் போராடி கொண்டிருக்கிறேன், விடை கிடைத்து விடும் இந்த வருடம் நிச்சயமாக. தண்டனையிலிருந்து விடுதலை பெறுவதற்கும் வழக்கிலிருந்து விடுதலை பெறுவதற்கும் ஒரு உகந்த வருடமாக இந்த வருடம் அமையும். நிறைய ரிஷபராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனசுல ஓடிட்டு இருக்கும், நான் ஏன் வெளிநாட்டு போகக்கூடாது, வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய அத்தனை அம்சங்களும் உண்டு. அதாவது உங்க ஊரை விட்டு வெளியே நகரக்கூடிய, ஊரை விட்டு வெளியில போய் வேலை பார்க்கக்கூடிய, அப்போ டிஸ்ட்ரிக்ட் டு டிஸ்ட்ரிக்ட் சேஞ்ச் ஆகலாம், அல்லது ஸ்டேட் டு ஸ்டேட் மாறலாம், அல்லது ஸ்டேட் டு அது கண்ட்ரிக்கு மாறலாம். ஸோ வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த ரிஷபராசினருக்கு அமையும். மாற்றங்கள் மாறவே மாறாது, கண்டிப்பாக மாறும். யாரெல்லாம் மாறணும், வேலையில் அழுத்தம் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, டென்ஷனாக இருக்குது, நான் மாறித்தான் ஆகணும், எனக்கு இங்கே ஒரு ரெகனைசேஷனில் மாற்றத்தை கொடுத்து கௌரவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமையும். சாதனைகள் புரியக்கூடிய, நல்ல நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய ஜம்முன்னு வாழ போறீங்க. ஜாம் ஜாம் என்று வாழக்கூடிய மனதில் நல்லா இருந்தால் தானே, மன தைரியம், தெம்பு, தன்னம்பிக்கை இருந்தால் தானே இருக்க முடியும். ஸோ அந்த தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக நிச்சயமாக இந்த ரிஷபராசினருக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த தமிழ் வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள், அதாவது நேரடியாக பார்க்கணும் அப்படிங்கிறவங்க, நம்மளுடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் உள்ளது. ஆன்லைன் மூலமாக பார்க்கணுங்கிற விருப்பமுடையவர்கள் உங்களுடைய வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன்லேயும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.